நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, அடுத்த 3 மாதத்திற்குள் முயன்றால் நீங்கள் இந்திரனாக முடியும். அந்த 3 மாதத்திற்குள் கிடைக்கப் போகும் 6 விதமான அதிர்ஷ்டங்கள், அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகும் 9 நவகிரகங்களும் கண்டிப்பா. சோ இந்த ஒரு சூழலில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் நினைத்தால் உங்களுடைய தலைவிதியை உங்களால் மாற்ற முடியும். அப்படி ஒரு நிலைப்பாடு உருவாகி கொண்டிருக்கிறது. அக்டோபருக்குள்ள அந்த காலத்தை பயன்படுத்தி நீங்க சாதித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? ஸோ இதை பத்தி டீட்டெயிலா விரிவா விளக்கமா நம்ம பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே Meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ragu kethu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணிக்கணும். அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இப்ப ஜூன் மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து July, august, September, அடுத்தடுத்த 3 மாதங்கள் இருக்கு. இந்த 3 மாதத்திற்குள் 2 கிரக இரட்டை கிரகங்களுடைய சேர்க்கை மிக முக்கியமான மிதுன ராசியிலும் சிம்ம ராசியிலும் உருவாக போகிறது. மிதுன ராசியில சூரியன் குரு, சிம்ம ராசியில கேது செவ்வாய் சேர்க்கை, இப்படி உருவாகி இருக்கக்கூடிய அமைப்புகள் மற்றும் சுக்கிரன் ஆட்சி பெறப் போகிறாரு. சரிங்களா? சோ புதன் தன்னுடைய சொந்த வீடான மிதுனத்திற்கு காலடி எடுத்து வைக்க போறாரு. சோ இப்படிப்பட்ட சூழல்களில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அடுத்த 3 மாதத்திற்குள் என்ன நிலைப்பாடுகள் நடக்கும், எதற்கு யோகங்கள் உண்டு? முக்கியமா ஒரு 6 விஷயத்திற்கு ஒரு அதிர்ஷ்ட கதவுகள் திறக்கப்படுகிறது. ஒரு 6 விஷயத்துல நல்லது நடக்கும். ஸோ அதற்குண்டான முயற்சியில நீங்க மேலும் முயன்றால் நிச்சயம் அந்த காரியம் வெல்லும். அதுல முதல் விஷயமா நான் சொல்லக்கூடியது, உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு ரொம்ப நாளா நீண்ட நாள ஒரு ஆசை இருக்கும். நமக்குன்னு ஒரு சொந்தமா ஒரு வண்டி, ஒரு 2 வீலர் அல்லது ஒரு கார், இதெல்லாம் வாங்கணுங்க. என்னுடைய வேலைக்காக, என்னுடைய தேவைக்காக கண்டிப்பா வாங்கணுங்க. இல்லை இந்த வண்டியை நான் மாற்றணும், இது ரொம்ப எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கு, ரொம்ப செலவு வச்சுக்கிட்டே இருக்கு, அது என்னுடைய கம்ஃபர்ட்டுக்கு இல்லை. இப்படி நீண்ட நாள் கனவாக, நீண்ட நாள் ஆசையாக இருந்த அந்த வண்டி வாகன மாற்றம் அல்லது புதியதாக வாங்கக்கூடிய யோகம் சுக்கிரன் ஆட்சி பெற்று ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறாரு இந்த தருணத்தில். ஸோ July மாதத்திலிருந்து அது வாங்கக்கூடிய யோகம் இந்த 3 மாதத்திற்குள் உங்களுக்கு வருது. அதை மாற்றக்கூடிய பாக்கியமும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வருது. ஸோ இந்த வண்டி வாகனம் உங்களுடைய உழைப்பு அல்லது மற்றவர்கள் வாங்கி உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறது, அல்லது உங்களுடைய தாய் தந்தை வாங்கி கொடுப்பது, அல்லது உங்களுடைய தாய் மாமன் வாங்கி கொடுப்பது, இப்படி மற்றவருடைய உதவியாலும் அல்லது மற்றவருடைய அன்பளிப்பாலும் போன்றவற்றின் மூலமாகவும் கிடைப்பதற்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையை கூட உங்களுக்கு அது வந்து கிஃப்டாக கொடுக்கலாம். ஸோ இதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அடுத்த விஷயம், அரசு உடை உடுத்த போகிறீர்கள். காரணம், சூரியன் குரு 4ஆம் வீடான மிதுனத்துல இணையறாங்க. இந்த 2 கிரக சேர்க்கை.
அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு Meena ராசியில ஜென்மத்துல ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறார். அப்போ வேலையை நிரந்தரமாக்குகிறார் சனி பகவான். இப்போ 4ஆம் இடம் மிதுனத்துல சூரியன் குரு இணைவு அப்படி இருப்பது, படித்த படிப்பினால் அரசாங்க உத்தியோகம் கிடைக்க போகுது, அல்லது எழுதிய தேர்வுகளில் வெற்றி கிடைத்த அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அதுல எந்தெந்த துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜென்மத்துல சனி பகவான், அதை மறந்துடாதீங்க. 4ஆம் வீட்டுல சூரியன் குரு. அப்போ மருத்துவத்துறை, பேங்க் சம்பந்தமான துறைகள், ஸ்கூல்ல டீச்சிங் லைன்ல, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வனத்துறை, பிடபிள்யூ சொல்லக்கூடிய பொதுப்பணித்துறை, ஸோ இந்த துறைகளில் எல்லாமே அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கு அரசுடைய நீங்கள் கொடுத்ததற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல நீதித்துறையில் வக்கீலாகக்கூடிய விஷயங்களும் யோகங்களும் உங்களுக்கு இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த துறைகளில் நீங்கள் அரசு உடை உடுத்த போவது உறுதி. இதுக்கு அடுத்தபடியா மூணாவதா, உங்களை தவிர்க்க முடியாம, நிராகரிக்க முடியாம, உங்களை வேலையை விட்டு தூக்க முடியாம சில இடத்தில் சில கம்பெனிகளில் நீங்கள் நிலையாக நின்று உயர்ந்து காட்டப் போகிறீர்கள். உங்களை தவிர்க்க முடியாத ஒரு சூழல் அந்த அளவுக்கு உருவாக்க போறீங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய திறமை, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய ஹார்ட் ஒர்க் சொல்லலாம். அந்த கம்பெனியில, அந்த ஒரு காலேஜில், அந்த ஒரு குடும்பத்துல நீங்க உருவாக்கிடுவீங்க. அதனால உங்களை விட்டுட்டு இந்த ஒரு விஷயத்தை செய்யவே முடியாது அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு மிக மிக முக்கியமான இடம் கொடுக்கப்படும். அது குடும்பம் முதல் வேலை பார்க்கும் இடம் வரை கண்டிப்பா நீங்களும் ஒரு பெரிய ஆள், உங்களுக்குன்னு ஒரு தனி மதிப்பு உருவாகிடும். அதே போல நீங்க எந்த இடத்துல அவமானப்படுத்தப்பட்டீங்களோ, எந்த இடத்துல இந்த உரிமை உங்களுக்கு இல்லைன்னு விலகுனாங்களோ, எந்த கம்பெனியில உங்களை வேலை விட்டு தூக்குனாங்களோ, ஸோ அதே இடத்தில் மிகப்பெரிய அளவு ஒரு பொசிஷன்ல போய் அமரப்போகிறீர்கள். அதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ அது குடும்பமா இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, அதே போல் தொழில் பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, ஸோ எந்த இடத்தில் நீங்கள் ஒதுக்கப்பட்டீர்களோ அந்த இடத்தில் மீண்டும் யாரும் உங்களை தள்ளி விடாத அளவுக்கு ஸ்ட்ராங்கா போய் உட்கார போறீங்க. நிராகரிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இனிமே உங்க வாழ்க்கையில இருக்காது. உங்களை அசைக்க முடியாத ஒரு இடத்துல நீங்க அமர்ந்துருவீங்க. ஸோ இந்த ஒரு மிகப்பெரிய நல்லதும் உங்களுக்கு நடக்குது. நான்காவது விஷயம், கலைத்துறை, கல்வி, கற்றுக்கொண்ட வித்தை, கற்றுக்கொண்ட கைத்தொழில், இதன் மூலமாக காசு பணம் பார்க்க போகிறீர்கள். ஆமாங்க, கலையால் ஒரு கௌரவம் கண்டிப்பா உண்டு. கலைக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் உங்களுடைய கலைக்கு மூலமாக. ஸோ உத்திரராஜக்காரங்க அல்லது புதிதாக ஒரு எக்ஸ்ட்ரா படிக்கணுங்கிறத கத்துக்க போவீங்க, அதுக்கு சான்சஸ் இருக்கு. மற்றவர்கள் படிக்க முடியாத அல்லது உங்களுக்கு மேற்கொண்டு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படிக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே போல கல்வியில் வைத்த அரியர் சரி செய்யப்படும், அதுல ஒரு நல்லது நடக்க போது படிப்பை கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. மேற்கொண்டு ஏற்கனவே படிச்சு வச்சிருந்திருப்பீங்க, ஒரு தொழிலுக்காக ஒரு வேலைக்காக படிச்சு வச்சிருப்பீங்க, அது இப்பொழுது உங்களுக்கு பயன்படும். ஸோ அந்த கைத்தொழில் மூலமாக தொழில் ஆரம்பிப்பீங்க, தொழில் டெவலப்மெண்ட் வரும். ஸோ அந்த தொழிலாக மாற்றுவதற்கு, அதாவது கல்வியை வேலையாகவும் தொழிலாகவும் மாற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. சரிங்களா? இதற்கு அடுத்தபடியா மேடை ஏறக்கூடிய யோகம் உண்டு. ஒண்ணு மனமேடை, இல்ல படிப்புக்காக பட்டம் வாங்கக்கூடிய ஒரு மேடை, அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஒரு மேடை ஏறுறது, அல்லது வெற்றி பெற்று ஒரு மேடை ஏறக்கூடிய வாய்ப்பு உண்டு.
போன்ற அரங்கேற்றம் போன்ற நிகழ்ச்சி கூட பண்ண வேண்டியது. அப்படி மேடை ஏறக்கூடிய யோகமும் இந்த 3 மாதங்களுக்குள் உங்களுக்கு வரும். ஸோ உங்களுக்காக அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்காக அல்லது உங்களுடைய தாய் ஏதாவது ஒரு காரணத்திற்காக மேடை ஏறி கௌரவிக்கப்படுவீர்கள். நீங்க செஞ்ச சமூக சேவைக்காக கூட அது இருக்கலாம். சரிங்களா? அடுத்து ஆறாவதாக கூட்டு சொத்து அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 2 பேர் சேர்ந்து ஒரு சொத்து நிலம் வாங்குவது, அப்படிப்பட்ட விஷயம் உங்களுக்கு நடக்க போகிறது. அதே போல் துணையால் ஒரு சொத்து கிடைக்கிற யோகங்கள் உங்களுக்கு உண்டு. ஓகேங்களா? பூர்வீக சொத்து அல்லது கூட்டு சொத்து உங்களுக்கு கிடைக்கும், உருவாகும். சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய யோகம் அல்லது சொந்த வீடு பிரச்சனை தீரக்கூடிய பாக்கியம் கண்டிப்பா இருக்கு. காரணம், செவ்வாய் ketu 6இல் இணைவு. நிலத்தால் ஒரு தகராறு ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, பூர்வீக சொத்தால் ஒரு தகராறு ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னா அது ஒரு முடிவுக்கு வரும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்குன்னு தனி ஒரு வீடை நீங்க உருவாக்குவீங்க, உங்களுக்குன்னு தனி சொத்தை நீங்க உருவாக்குவீங்க. அது எப்படி உருவாகும்? பார்ட்னர்ஷிப்பால கூட்டு சொத்து உருவாகும். உங்களுக்கும் உங்க பிள்ளைகள் பேர்ல சேர்ந்தோ உங்களுடைய துணை மனைவி பேர்லயோ அல்லது கணவன் பேர்லயோ சேர்ந்து ஒரு சொத்தை வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குது. சரிங்க, அதுக்கு பணம் வேணுமே. அந்த பணத்தை கொடுக்கின்ற அரசாங்கம் கண்டிப்பா லோன் ப்ராசஸ் உங்களுக்கு நல்லபடியா நடக்குங்க. அதனால பணமும் வீடு தேடி வரும். அதனால் தடையின்றி வீடு சொத்து வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டு. ஸோ அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மேலும் இருக்கின்ற சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கும். ஸோ அதுவும் இந்த 6 மாசத்துக்குள்ள நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல நிலத்தகராறு, சொத்தினால் ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் தகராறு, கூட பிறந்தவர்களோட ஒரு பிரச்சனை, இப்படி எதுவாக இருந்தாலும் அதை சுமூகமாக தீர்த்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த செவ்வாய் கேதுனுடைய சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. செவ்வாயினுடைய 8ஆம் பார்வையும் உத்திரட்டாதி நட்சத்திரமான சனிவான் உங்களுடைய Meena rasi மீது பதியுது. சரிங்களா? அப்போ உங்களுடைய கட்டுப்பாட்டில் பிரச்சனை வந்துடும். அதனால ஈஸியா அந்த பிரச்சனையை உங்களால முடித்து கொள்ள முடியும். ஆக மொத்தம் எப்படியா இருந்தாலும் சொத்துன்றத ஒண்ண நீங்க உருவாக்கிடுவீங்க, அது உங்களுக்கென்று உருவாகிவிடும். அது எந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ இப்படிப்பட்ட அந்த 6 விதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இது தாராளமா நீங்க பயன்படுத்திக்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்றாரு ரிஷபராசியில. அதனால சிற்றின்ப சுகங்கள் உண்டு. திருமண வாக்கியங்கள் வாழ்க்கைக்கு உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. தடையின்றி அந்த திருமணம் நிச்சயமா நடக்கும். அல்லது திருமணத்துக்குண்டான துணையை நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. அதே போல புதன் மிதுன ராசியில ஆட்சி பெற்று அமர்ந்த அடுத்த கடகராசிக்கும் போயிடுவார் 5ஆம் இடம். அதனால கண்டிப்பா உறவுகளில் மாமன் வழி உறவுகள் மூலமாக சில நன்மைகளும் அவர்கள் மூலமாக சில ஆதாயங்களும் நீங்க பெறுவீங்க. 12ல் இருக்கக்கூடிய ragu பகவான் பயணம், அலைச்சல் போன்ற விஷயத்தை உங்களுக்கு ஒரு பக்கம் கொடுத்தாலும் அதை பலனுள்ளதாக பணவரவு உள்ளதாக உங்களுக்கு மாற்றிடுவார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது தேவையில்லாத வீண் அலைச்சலா உங்களுக்கு போகாது. அதனால பயப்படாம இருக்கலாம். ஆக மொத்தம் இந்த Meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அடுத்த ஒரு 3 மாதங்கள் மிக முக்கியமாக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்துக்கிட்டா கண்டிப்பா நரசிம்மர் அல்லது கால பைரவர் அல்லது ஆஞ்சநேயர். இந்த 3 தெய்வத்தில் ஏதாவது ஒரு தெய்வத்தை உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக நீங்க வணங்கிக் கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மட்டும் தவறாம நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய Meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணி நண்பர்களுக்கும் உறவினருக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.